உடம்புல சாமி இறங்கும்போது, நம்ம உடம்ப சாமி தொடும்போது இந்த தேகம் படும் அந்த மன மகிழ்ச்சி இருக்குல்ல, அதை தான் இன்னைக்கு அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சாமியாடிகளுக்கு மட்டுமே கிடைக்க பெற்ற ஒரு அழகான இன்பம், சுகம், மகிழ்ச்சி, அதை தான் அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். மலையம்புட்டு சாமி, எப்படி ஊரை காக்கிற சாமி, குளத்தை கட்டி காக்கிற சாமி, ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் உடலை தொடும்போது, உடம்புல இறங்கும் போது ஒரு சில மாற்றங்கள் இருக்கும் பாத்தீங்களா, அதுக்கு ஈடு இணையே கிடையாதுங்க. அதைத்தான் இன்னைக்கு அறிவு நண்பர்கள்ட்ட எப்படி இருக்கும். என் சாதாரண மனுஷங்க, என் மேல சாமி என்னைய தொட்டுது, என்னை கட்டி அணைக்குது, என் மேல இறங்குது, என் சாமி பரிபூரணமா என் நாவல நிக்குது. அப்ப என்னுடைய உடல், நான் படுற இன்பம், அனுபவம் எப்படி இருக்கும், அதைத்தான் இன்னைக்கு அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். முதல் விஷயம் என்ன அப்படின்னா, சாமி தான் நம்மளை தொட்டு இருக்குங்கிறதுக்கு முதல் அறிகுறி என்ன அப்படின்னா, நம்ம மனசுக்குள்ள கிடைக்கிற மகிழ்ச்சி, அளவற்ற மகிழ்ச்சி, எல்லையற்ற மகிழ்ச்சி. என் மேலதான் சாமி இருக்கு அப்படிங்கிறத என் மனசு இருக்குல்ல, அதாவது ஒரு மனுஷன் எப்போது 100% மகிழ்ச்சியாக உணர்வானோ அந்த உணர்வு அப்ப கிடைக்கும். என் மேல சாமி தக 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 தகன்னு ஜிம்மு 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 ஜிம்முன்னு என் மேல சாமி நிக்குது அப்படின்னா, எப்போதும் எனக்கு கிடைக்காத மகிழ்ச்சி, அளவற்ற மகிழ்ச்சிய அப்படியே நான் இருப்பேன். அதுதான் முதல் அறிகுறி. சாமி இறங்குனத அடையாளம் காட்டுற முதல் அறிகுறி என்ன அப்படின்னா, அந்த சாமி ஆடுகளுக்குள் ஏற்படும் மன மகிழ்ச்சி, இன்பம், யாருக்கும் கிடைக்காத இன்பம். தனியா இருக்குங்க, தனியா துண்டா தெரியும். தன்னுடைய பிள்ளைக, தன்னுடைய சொந்தம், தன்னுடைய தொழில், தன்னுடைய பணம், தன்னுடைய பொருளாதாரம் எங்கேயுமே கிடைக்காத ஒரு இன்பத்தை அந்த சாமியாடிய உணர்வாங்க. அதாவது நம்ம சாதாரணமா ஒரு ஆலயத்துக்குள்ள போறோம் அப்படின்னா, நம்ம சாமியை பார்த்த உடனே அந்த தெய்வத்தோட சக்தி நம்ம மேல பிரதிபலிக்கும் போது நம்ம உடம்பு ஜிம்மு ஜிம்முன்னு புல்லரிக்கும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் புல்லரிக்கும்ல. அப்ப நம்ம மனசுக்குள்ள ஒரு இன்பம், அந்த இன்பம் இருக்குல்ல, அந்த இன்பம் மாதிரி 100 மடங்கு இன்பம் நம்ம சாமி நமக்குள்ள இறங்கி நிற்கும் போது நமக்கு கிடைக்கும். சாமியாடி பெருமக்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, ஏப்பா உனக்குள்ள இறங்கி உனக்குள்ள உடல்ல ரத்தமும் சதையுமா கலந்து உனக்கு முழுக்க முழுக்க நிக்கிறேன்டா அப்படிங்கிற மன மகிழ்ச்சியை நம்ம சாமி நமக்கு கொடுக்கும், அந்த சாமியாடிகளுக்கு கொடுக்கும். அப்ப அந்த நேரத்துல முதல்ல மன மகிழ்ச்சி. இரண்டாவது என்ன தெரியுமா? அந்த சாமியோட முழுமையான தோற்றம், வெளிப்பாடு. என் மேல சாமி இறங்கி நிக்குது அப்படின்னா, என் மேல ஒரு ஆண் தெய்வம் நிக்குது, இல்லைன்னா ஒரு பெண் தெய்வம் நிக்குது அப்படின்னா, என் மேல இறங்குன சாமி பரிபூரணமா வாக்கு சொன்னா எப்படி இருக்கும், அருள் வாக்கு சொன்னா எப்படி இருக்கும், சந்தோஷமா எல்லாம் எப்படி ஒரு திருவிழா கொடுத்து அந்த தெய்வத்துக்கு தேவையான அனைத்து படையலும் கொடுத்து அந்த தெய்வத்தை மன மகிழ்ச்சியோட அந்த சாமி அப்படியே சக்கரை சிரிப்புல ஏற இறங்க பார்த்து எல்லா மக்களுக்கும் வாக்கு சொல்லி வந்தா எப்படி இருக்கும், அது மாதிரியான நிலை அந்த இடத்துல உருவாகும். சாமியாடிகளுக்கு உருவாகும். சாமி பரிபூரணமா இறங்குது, இறங்கி நிக்குது, ஆச்சார விபூதியை பிடிச்சிருச்சு அப்படின்னா அந்த இடத்துல சாமியாடி அல்ல, அவருடைய சாமி, அந்த குலசாமி, அந்த குல தெய்வம். அதாங்க மற்ற தெய்வங்களுக்கும் குல தெய்வங்களுக்கும் இருக்கிற மிகப்பெரிய வித்தியாசம் என்ன அப்படின்னா, அப்படியே நமக்குள்ள நம்ம சாமி ஐக்கியம் ஆயிடுங்க. அப்ப அந்த சாமி எப்படி விபூதியை பிடிச்சி ஒரு ஆண் தெய்வமா இருக்கு, இல்ல ஒரு தலைமை தெய்வமா இருக்கு, ஒரு காவல் தெய்வமா இருக்கு, ஒரு முன்னோடி தெய்வமா இருக்கு அப்படின்னா, முதல்ல அந்த சாமியோட நிலைய அப்படியே அழகா வர்ணிக்கும், மனசுக்குள்ளேயும் வாயுட்டு வர்ணிக்கும். வர்ணிச்சு உனக்கு இந்த திசையை காத்து நிக்கிறனாத்தா அப்படின்னு ஒவ்வொரு சனங்க குறைய அப்படியே தராசுல நிறுத்தி நிறுத்தி அவங்களுக்கு வாக்கு அள்ளி இறக்கி பாருங்க. அதுதான் ரெண்டாவது நிலை சாமியாடி ஒரு மக்களுக்கு. இப்ப நான் இதை யாருக்கு சொல்றேன் அப்படின்னா, 100% தெய்வம் மனிதனை தொட்டு உண்மையும் நீதியும் நேர்மையமா இருக்கிற சத்தியமான ஒரு மக்கட்ட கொஞ்சம் கூட குறை வைக்காம முழுமையா ஐக்கியமாயி அந்த சாமி அருள்வாக்கு சொல்லும்ல, அந்த சாமியாடி பெருமக்களுக்கு சொல்லி வரேன். சரி, இது ரெண்டு. மூணாவது என்ன அப்படின்னா, எப்படி கிடைக்காத ஒரு தீர்வு கிடைக்காத பிரச்சனைக்கும் தீர்வை சொல்லும். எப்படி இருக்கிற மன குறையா இருந்தாலும் சரி, பண குறையா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் எல்லாத்துக்கும் அந்த சாமி அந்த இடத்துல வாக்கு தீர்வை கொடுத்துரும். முகத்தை பார்த்து கணிச்சிரும், பரிபூரணமா கணிக்கும். ஏத்தா மனசுல இவ்வளவு குறையோட நிக்கிற, என்னடா வேணும் உனக்கு, நீ ஏன் இதை செஞ்ச அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய முழுமையான உரிமையை அந்த மக்கள் கிட்ட காட்டி, எந்த மக்க அந்த சாமி கிட்ட ஆச்சார விபூதி வாங்க வந்திருக்காங்களோ, அருள்வாக்கு கேட்க வந்திருக்காங்களோ, அவங்களுக்கு அழகா நிறக்க நிறக்க அவங்க மனசு முதல்ல சந்தோஷப்படுற மாதிரி மனக்குறைய நீக்கி அப்புறம் அவங்கள சாடி நிக்கிற எல்லா குறைகளையும் அந்த வாக்கு நீக்கி கொடுக்கும். சரிங்க, இது வேற என்ன அப்படின்னா, இந்த உடம்பு இருக்குல்ல, அந்த தெய்வத்தை சுமக்கிற உடம்பு இரும்பாவும் மாறும், பூவாவும் மாறும், பூ போலவும் மாறும், அதே சமயம் இரும்பாவும் மாறும். அந்த நேரத்துக்கு ஏற்ப இந்த இடத்துல இந்த தேகத்துல இப்படி நிக்கணும் அப்படின்னு தெய்வம் முடிவு பண்ணிச்சு அப்படின்னா, ஆங்கார சுரிதுனியாவும் அந்த இடத்துல தோற்றம் அளிக்கும். அந்த பத்ரகாளியோட அந்த உக்கிரத்திலையும் தோற்றம் அளிக்கும். குழந்தை போல பூ போல அந்த உடம்புல அந்த சாமி தோற்றம் அளிக்கும். இது மூணாவது. சரிங்க. நாலாவது என்ன அப்படின்னா, என் மேல அந்த சாமி பரிபூரணமா நிக்குது அப்படின்னா என்னை சுத்தி இருக்கிற சனங்க மக்க அவங்கள உணர வைக்க, ஆத்தே நம்ம சாமி வந்து மலை போல நிக்குதுறான்னு வராத சனம் கூட எதிரியா இருந்தாலும் விலகி நிற்பான். வராத சனம் கூட வேகமா ஓடி வந்து முண்டி அடிச்சுக்கிட்டு நம்ம முகத்தையாவது பாத்துறணும்னு சனம் ஆவலா ஓடி வரும். சரி, அஞ்சாவது, அந்த தெய்வத்தோட அந்த சாமி பரிபூரணமா நின்னுச்சு அப்படின்னா அந்த தெய்வத்தோட தோற்றங்கள் பாவனைகள் அப்படியே எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு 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 அம்மா வந்து நிக்கிறாங்கன்னா அந்த அம்மாவுக்கு சக்கரை சிரிப்பை காட்டி அந்த அம்மாவுக்கு வாக்கு சொல்லவும் அதனுடைய பார்வையை கொடுக்கவும் தெரியும். கோபமா உக்கிரமா அதனுடைய முகத்தை காட்டி வாக்கு சொல்லவும் தெரியும். உடம்புல ஒரு சில நளினமான ஒரு சில தோற்றத்தை ஏற்படுத்தியும் அவங்களுக்கு வாக்கு சொல்ற மாதிரி அந்த பாவனைகள் அந்த சாமியாடிகளுக்கு மாறும். அதாவது என் மேல சாமி இருக்கு, சாமி பரிபூரணமா வந்துருச்சு அப்படின்னா ஒரு புள்ள இருக்கு, அந்த புள்ள என்னைய உயிருக்கு உயிரா நேசிக்குது, என்னை வணங்குது, மலவோல நம்பிக்கையை வச்சு அந்த புள்ள என்னை காலத்துக்கு வணங்கி வருது. அப்ப அந்த பிள்ளைக்கு மனமறங்கி நான் என் மேல வந்த சாமி அந்த பிள்ளைக்கு மனமறங்கி இவ்வளவு நாள் அந்த பிள்ளை கொண்டு வந்த அந்த பக்தி என்னைய வச்சு அந்த பிள்ளை சிந்தின கண்ணீர் வேதனை எல்லாத்தையும் வலிச்சு எடுத்து தொடச்சு உன்னை அழகா ஆரோக்கியமான வாழ்க்கையை கொடுக்க போறேங்கிற அந்த மன மகிழ்ச்சியோட அந்த சாமி அந்த சாமியாடி மூலமா அந்த பிள்ளைக்கு வாக்க கொடுக்கும், அருட்பார்வையை கொடுக்கும், அருள் ஆசியை கொடுக்கும். சரிங்க, இது அஞ்சாவது. ஆறாவது என்ன அப்படின்னா, சாமி பரிபூரணமா இறங்கி வந்து நின்னாலே எல்லையில இருக்க எத்தனை தீய எதிர் வினைகள் முட்டு கட்டு எதுவாக இருந்தாலும் எல்லாத்தையும் அடிச்சு உடைச்சு மண்ணுல புதைச்சிரும். பரிபூரணமா வராத சாமி வந்து நிக்குது அப்படின்னா காத்து கருப்பு அச்சாட்டம் அசலாட்டம் எந்த திசையில எந்த மூலையில இருந்தாலும் காட்டாறு வெள்ளம் வந்து அடிச்சுட்டு போன மாதிரி அம்புட்டியை அழிச்சு அடிச்சுட்டு வெளியே ஏத்தி விட்டுரும். எதிர்மறை சக்திகளை தொடச்சி எடுத்துரும். இது ஆறாவது. ஏழாவது என்ன அப்படின்னா, அந்த சாமியோட ஆயுதம் இருக்குல்ல, பள்ள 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 பள்ளன்னு அப்படியே ஆயுதமா, அருவாவா, சூளமா, கிழுக்கா, ஆன பந்தலா, அதே சமயம் ஆன பந்தமா, 5 மணி கம்பா, வேல் கம்பா, இது மாதிரி எத்துணை சாட்டையா கஜமா எதுவாக இருந்தாலும் அந்த ஆயுதம் இருக்குல்ல, அதுக்கு ஒரு சக்தி கொடுத்து ஒரு மினுமினுப்பை கொடுத்து அந்த ஆயுதம் துடிச்சு நிற்கும். எப்படா என்னுடைய வாகனம் அந்த தெய்வத்திட்ட போய் நான் சென்று அடைவேன் அப்படிங்கிற மாதிரி சுத்தி இருக்கிற அத்துணை இயற்கை அந்த இடத்துல சாட்சி சொல்லும், சவணங்கள் சொல்லும்.
குலதெய்வ எல்லையே எப்படி சொல்றது அப்படின்னா ஒரு அழகான ஒரு தோற்றத்துல அந்த இடத்துல காட்சி அளிக்குங்க. ஒண்ணுமே இல்லாம இருந்தாலும் அந்த எல்லை அந்த நேரத்துல சாமி வந்த கணத்துல அவ்வளவு அழகா காட்சி அளிக்கும். சரி, இது ஆறாவது. ஏழாவது என்ன அப்படின்னா, என் மேல வந்த சாமி பரிபூரணமா வந்து நிற்கும் போது தவறு செஞ்ச பெருமக்கள் அவர்கள் அங்கம் அவங்களுடைய ஈரக்கொலை பதறும். தவறு செஞ்ச மக்கள் சாமி வந்து அங்க துடியா நிக்குது அப்படின்னா அவங்கள அறியாமையே நாம இதெல்லாம் செஞ்சுட்டோம் அப்படிங்கிற குற்ற உணர்ச்சி அவங்கள மனசுக்குள்ள அப்படியே அறுக்கும். அது மட்டும் இல்லாம சாமி வர்றதுக்கு அறிகுறியாவும் பேராபத்து செஞ்சவங்களுக்கு ஒரு அடியை கொடுத்து அவர்கள் மூலமாக அந்த சாமியோட சக்தியை நிரூபிச்சுட்டு அந்த சாமி பரிபூரணமா வந்து நிற்கும். சரி, இது ஏழாவது. எட்டாவது என்ன அப்படின்னா, என்னப்பா இந்த சாமி மலவோல வந்த சாமிய இனி எப்படியப்பா நாம ஏமாற்ற முடியும், எப்படி கண்ணை கட்ட முடியும் அப்படின்னு அந்த சாமியாடி மேல தனி விருப்பு வெறுப்பு இருந்த பெருமக்க கூட சாமி வந்து இறங்குனதுக்கு அப்புறம் அவங்க சாதாரணமா மனசுல இருந்தாலும் அவங்க மேல பேச, பக்கத்துல போக, சொல்ல அச்சப்படுவாங்க. அந்த நிலையை அந்த இடத்துல அந்த சாமி உருவாக்கி விட்டுரும். சரி, ஒன்பதாவது, என் மேல அந்த சாமி பரிபூரணமா வந்து நிக்குது அப்படின்னா முதல்ல என் உடம்புல இருக்கிற பிணிகளையும் என் மனசு படுற ரணங்களையும் வேதனைகளையும் அழகா மருந்து போட்டு தொடச்சி எடுத்த மாதிரி அந்த சாமியாடிக்கு புத்துணர்ச்சியை கொடுத்துரும். சந்தோஷமா எவ்வளவு உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இருந்தாலும் எல்லாத்தையும் ஒரு மருத்துவச்சி மூல அழகா எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுத்துரும். இது ஒன்பதாவது. சரி, பத்தாவது, சாமி பரிபூரணமா வந்து நிக்குது. வானத்துக்கும் பூமிக்கும் வராத சாமி எந்த அளவு தெய்வத்தை நேசிச்சு உண்மையும் நீதியும் நேர்மையுமா பக்தியுமா நான் கடைபிடிச்சனோ அந்த அளவுக்கு அந்த சாமி என்னைய கட்டி அணைச்சு நிற்கும் போது அந்த அந்த சாமியாடி பெருமக்கள் அந்த சாமிக்கு நிகரான வலிமையை பெற்று அதிகாரத்தை பெற்று அந்த பார்வையை பெற்று போரசன வாரசன ஓடி போய் எங்க போனாலும் அங்க ஓடி வந்து அந்த சாமியாடிட்டு விபூதி வாங்கும். ஒரே ஒரு நிகழ்வு, ஒரு சாமி ஆடி வர்றாரு, பரிபூரணமா ஆடி வர்றாரு, அருள் வாக்கு சொல்லி வர்றாரு. 8 திசைகள்ல காத்து கருப்பு மூளை மூளைக்கு அடிச்சு ஒடிச்சு சக்கரமா சுத்தி சாமி ஆடி வர்றாரு. கூட்டத்துல ஒரு பிள்ளை நினைச்சா அந்த சாமிகிட்ட விபூதி வாங்க முடியல. அப்ப அந்த சாமி கரகத்தை கரைக்கிற ஒரு அந்த கடைசி நேரத்துல அந்த பிள்ளை பொறுத்திருந்து வேகமா ஓடி வந்து, ஐயா உங்ககிட்ட விபூதி வாங்கணும்னு நான் நின்றுருந்தேன், என்னால கூட்டத்துல வாங்க முடியல. அப்ப அவர் சொல்றாரு, ஏத்தா என் மேல சாமி இப்ப இறங்கிருச்சே, அருள் இல்லையே, அருள் பாதி மருள் பாதி இப்ப இறங்கி நிக்கிறேனப்பா, ஐயா இருந்தாலும் பரவாயில்ல உங்களை பார்த்ததே போதும், எனக்கு விபூதி மட்டும் போடுங்கன்னு அப்படியே விபூதி வாங்குது. அந்த அளவு தோற்றத்தை, சக்திய, அதிகாரத்தை சாமியாடி மக்களுக்கு உண்மையான தெய்வம் கொடுக்கும்ங்கிறது சத்தியமான உண்மை.
இன்னைக்கு இதெல்லாம் ஏன் சொல்றேன் அப்படின்னா, குலதெய்வம் இருப்பதை யாராலும் மறுக்க முடியாது, குலதெய்வத்தின் சக்தியை யாராலும் கணிக்க முடியாது, குலதெய்வத்தின் வழிமுறைகளை, குலதெய்வத்தின் நடைமுறைகளை, செயல்பாடுகளை யாரும் கணிச்சு அந்த தெய்வத்தை நிறுக்க முடியாது. அந்த தெய்வத்தின் சக்தியை அதை முடக்கணுங்கிற எந்த செயல்கள்லையும் ஈடுபட முடியாது. மலையம்பிட்டு இருக்கிற சாமி, அந்த சாமி உலக அளந்தவன், உலக அளந்தவன். அதனால அவளை கண்ணை கட்டி யாராலும் அரசன் நின்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும் போல ஒரு சில காலகட்டம் வரும்போது தெய்வம் நின்று கொள்ளும் போது தீய வினைகள், எதிர் வினைகள், சூனியங்கள், பில்லிகள் இது போன்ற அனைத்தையும் துடைத்து இருக்கிற மக்களுக்கு பக்கபலமாக ஒரு கோட்டையை அரணாக காத்து நிற்கிற குலசாமியை நாளும் வணங்கணும். அதுபோன்று சாமி தொடுற வாகனங்கள், சாமியாடிகளை நாளும் மதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவோம் அன்பர்களுக்கு, சாமியாடி மக்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.